இயேசுவுக்காய் அனைத்தையும் விட்டு கொடுத்த புனித சந்தியாகப்பரின் சொந்தங்களே, ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் ஒரு விவசாயி வாழ்ந்து வந்தார். கடுமையான உழைப்போடு தனது இரு மகன்களின் கடின உழைப்பால் ஒரு பெரிய வீடு, மரத்தாலான அழகு ஓவியமாக எழில்மிகு வீடாக அது திகழ்ந்தது. அந்த கிராமத்திலேயே பெரிய வீடாக இருந்தது. எனவே இந்த விவசாயிக்கு அதை குறித்து பெரும் மகிழ்ச்சி, அதை குறித்து ஒரு விதமான தற்பெருமை. தினந்தோறும் நிலத்திற்கு சென்று, தோட்டத்திற்கு சென்று, காலை விடியும் முன்பே தோட்டத்திற்கு சென்று மாலை நேரத்தில்தான் வீடு திரும்புவார்கள். மனைவி மக்களோடு அன்றைய நாள் சென்றிருக்கிறார். வீடு திரும்பி வந்த பொழுது ஊரே கூடியிருக்கிறது. அதிர்ச்சி காத்து கொண்டிருந்தது. என்ன அதிர்ச்சி? அவர் பார்த்து பார்த்து கட்டிய அந்த வீடு தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்தது. ஐயோ, எனது அழகான வீடு இப்படி எரிந்து எரிகின்றதே, வீணாய் போய்விட்டதே என் உழைப்பு என்று சொல்லி அழுது புலம்புகிறார். அப்பொழுது மூத்த மகன் ஓடி வருகிறான். அப்பா, கவலைப்படாதீங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நம்ம வட்டிக்காரட்ட நம்ம வீட்டை விற்க போறோம்னு சொல்லி கொடுத்தாச்சு, கவலைப்படாதீங்க, இது நம்ம வீடு இல்லை. அப்படி போடு. அதானே நினைச்சேன், என் புள்ள நல்ல செய்தியை கொண்டு வந்த, யோ வெத்தலையை கொடு, வெத்தலையை போடுறேன் அப்படின்னு ஆசையா எரியிற வீடு நம்ம வீடு இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் வெத்தலையை போட்டு மென்னுக்கிட்டு இருக்க, ரெண்டாவது மகன் ஒடியாடுறான். அப்பா அப்பா மோசம் போயிட்டேன்ப்பா. என்னப்பா ஆச்சு? வெறும் பேச்சு மட்டும்தான் இருந்துச்சுப்பா, நம்ம பேச்சு வார்த்தையில தான் நம்ம வீட்டை கொடுத்துருந்தோம், ஏட்டுலையும் பத்திரத்திலையும் ஒன்றும் எழுதலப்பா. அந்த வட்டிக்காரன் சொல்லிட்டான்ப்பா, இது எனக்கு சொந்தமான வீடு இல்லை, உங்கள் வீடு தானே சொல்லிட்டான்ப்பா. நம்ம வீடு எரிஞ்சு போச்சுப்பா, எரிஞ்சு போச்சுப்பா. என்னடா இப்படி சொல்லிட்ட? ஐயையோ, நான் என்ன செய்வேன், என் வீடு எரியுதே, என் வயிறு எரியுதேன்னு சொல்லி வருத்தப்பட்டானாம் அந்த விவசாயி. இயேசுவில் எனக்கு பிரியமானவர்களே, அந்த ஏழை விவசாயியின் மகிழ்ச்சி எப்படி அந்த உடைமையில் அவனுக்கு உடைமை இருந்த அந்த வீட்டை பொறுத்து இருக்கிறதோ, அதுபோல இன்று உங்களுக்கும் எனக்கும் மனதார்ந்த மகிழ்ச்சி நமக்கு உடைமையானவற்றை பொறுத்து இருக்கிறதா என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். ஒரு அழகான பாட்டு இருக்குல்ல, சந்தோஷம் வேணுமா சமாதானம் வேணுமா இயேசுவிடம் வாருங்களே. அண்ணங்க பக்கம் பார்த்தா பார்த்து பாடுவேன், சந்தோஷம் வேணுமா சமாதானம் வேணுமா டாஸ்மாக்கு போகுங்களே. பெண்களுக்கு சந்தோஷம் வேணுமா சமாதானம் வேணுமா சீரியலை பாருங்களே. இயேசு எனக்கு பிரியமானவர்களே, இன்னைக்கு சந்தியாகப்பர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற பாடம் என்ன? இன்னைக்கு உடைமைகள் இல்லாமல் யாரும் இல்லை. இயேசு ஆண்டவர் அழைத்த உடனே அனைத்தையும் விட்டு விட்டு தன்னுடைய தந்தை, தொழிலாளர்கள் எல்லாம் அந்த வேலையை விட்டுட்டு சகோதரோடு சேர்ந்து சென்று விட்டார். ஒரு மகத்துவமானது தெரியுமா உங்களுக்கு? சந்தியாகப்பருக்கு சந்தியாகப்பருடைய குடும்ப நபர்கள் அனைத்து அனைவருடைய பெயரும் விவிலியத்தில் இருக்கிறது. அப்பா பேரு செபதேயு, அம்மா பேரு சலோமி, சகோதரர் பேர் யோவான். மூணு பேருடைய இதுவும் இருக்குது. உங்களுக்கு இன்னொன்று தெரியுமா இந்த சந்தியாகப்பருடைய மகத்துவம்? இயேசுவை பின்பற்றிய சீடர்களை மூன்று குழுவாக பிரிக்கிறார்கள். முதல் குழுவினர் எழுபத்தி ரெண்டு பேர், இயேசு ஆண்டவர் அனுப்பியது. இரண்டாவது குழுவினர் பனிரெண்டு பேர், அவரோடு இருந்து உண்டு பழகி அவருடைய வார்த்தையை கவனித்தவர்கள், அவருடைய வழியில் நடந்தவர்கள். அதிலும் சிறப்பாக மூன்றாவது குழுவினர் இருக்கின்றார்கள். அவர்கள்தான் பேதுரு, யோவான், யாக்கோப்பு. இந்த மூன்று பேர் தான் முக்கியமான நபர்கள்ல இருந்தாங்க. நம்மளுடைய மன்றாட்டுகளோட நம்ம வாசிச்சோம் பார்த்தீங்களா? அந்த பன்னிரெண்டு வயது சிறுமியை உயிரோடு எழுப்பிய பொழுதும், தாபூர் மலையில் உருமாற்றம் அடைந்த பொழுதும், கெத்செமனே தோட்டத்தில் இயேசு ஆண்டவர் ஜெபித்த பொழுதும் உடனிருந்த முதல் முக்கிய நபர்கள் இவர்கள் தான். கமிட்டி மெம்பர்ஸ், எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஸ், முதல் மூன்று நபர்கள். அந்த மூன்றாவது குழுவை பங்கு பெறக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர் தான் நம்முடைய புனிதர் சந்தியாகப்பர். இப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி, சந்தியாகப்பருக்கு ஆசை இருந்துச்சா? சந்தோ சந்தியாகப்பருக்கு பேராசை இருந்துச்சா? ரொம்ப கஷ்டமான கேள்வியை கேட்டோம்னோ. சந்தியாகப்பர் பேராசை கொண்டவரா இல்லையா? என்னங்க பதிலே காணா. சந்தியாகப்பர் பேராசை கொண்டவராக இருந்தாரா இல்லையா? பேராசை கொண்டவராக இருந்தாருங்க. அவர் மனுஷன் தானாங்க. மத்தேயு எழுதிய நற்செய்தியில் இருபதாவது அதிகாரத்திலே இருபது இருபத்தி எட்டிலே பார்க்கிறோம். இந்த சலோமி அம்மா தன்னுடைய ரெண்டு பிள்ளைகளையும் கூட்டி வந்துட்டு ஆண்டவர்கிட்ட கேட்குறாங்க. ஒரு பெரிய வாய்ப்பு கேட்குறாங்க, பெரிய கொடையை. நீங்கள் விண்ணகத்தில் இருந்திருக்கும் பொழுது என் புள்ள ஒன்று வடம் வலது புறமும் இன்னொரு இடது புறமும். கேட்காலும் சரியான இப்படி சொல்லுவாங்களா, பிடிச்சாலும் புளிய மரத்தை பிடிக்கிறான், புடி உடும்பு புடியா பிடிச்சது மாதிரி கேட்டாங்க ரெண்டு வாரமும். அப்பொழுது ஆண்டவர் கேட்கிறார் ஒரு அருமையான வார்த்தை, இது என்னிடம் இல்லை, எனது துன்பக்கிண்ணத்தில் நீங்கள் பங்கு கொள்ள ஆசையான ஆமான தலையாட்டுறாங்க. அப்பைக்கு ஏதோ ஆசைப்பட்டு தலையாட்டிட்டாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் அந்த துன்பக்கிண்ணத்தில் பங்கெடுத்தவர். Praise the Lord, அல்லேலூயா. அன்புக்குரியவர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். தீமோத்தேயுக்கு எழுதிய முதல் திருமுகத்திலே ஆறு ஆறாவது அதிகாரத்திலே பத்தாவது வசனத்திலே அருமையாக சொல்லியிருக்கிறார் பவுலடியார், பொருள் ஆசையே எல்லா தீமைகளுக்கும் ஆணிவேர். அந்த ஆசையால் சிலர் விசுவாசத்திலிருந்து பிறழ்ந்து திரிந்து தங்களுக்கு தாமே தீமைகளை வருவித்துக் கொள்கின்றார்கள். ஆக இவர் இயேசு ஆண்டவருடைய அழைப்பை ஏற்ற பிறகும் அந்த ஆசை இருந்தது. அந்த பேராசையை இவர் தியாகம் செய்தார், விட்டு கொடுத்தார். இன்னைக்கு நாமெல்லாம் கத்துக்கணும். யாருக்கு ஆசை இல்லை? சாமியாருக்கு ஆசை இல்லையா? மாமியாருக்கு ஆசை இல்லையா? எல்லாருக்கும் ஆசை. அதுவும் பதவி ஆசை தலை விரிச்சு ஆடுது. இன்னைக்கு சிவகங்கை மறை மாவட்டம் இருந்தாலும், தஞ்சாவூர் தஞ்சாவூர் மறை மாவட்டம் இருந்தாலும், திருச்சி மறை மாவட்டம் இருந்தாலும் அடுத்த ஆயர் யார்? பதவி ஆசை யாருக்கு இல்லை? ஆனால் அப்பேற்பட்ட பதவி ஆசை இருந்தாலும் இந்த சந்தியாகப்பர் தியாகம் செய்து விட்டுட்டாங்க. இன்னைக்கு நம்ம எல்லாம் நினைச்சோம், நம்ம டாபிக் ரொம்ப முக்கியமானது, இயேசுவுக்காக அனைத்தையும் விட்டு கொடுத்தவர், விட்டு விட்டவர், தியாகம் செய்தவர், எனக்கு வேண்டான்னு சொன்னவர். இன்னைக்கு சொத்து வேணான்னு சொல்லிட்டு வந்துடலாம். இன்னைக்கு நாங்கள் எங்களை போகிற குருக்கள் கன்னியர்கள்லாம் எங்களுக்கு அது வேண்டாம், திருமணம் வேண்டாம், புள்ள வேண்டாம், குழந்தைகள் வேண்டாம், சொத்து வேணான்னு வந்துட்டோம். ஆனால் எங்களுக்குள்ள பிடிச்சுக்கிட்டு இருக்குது அந்த ஆசை. இந்த ஆசை எங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு இருக்கு. அந்த ஆசை தான் சில பேரை இன்னைக்கு ஏழைகள் ஆக்கி விட்டுருக்கு. அதுவும் இந்த பெண்களுக்கு இருக்கிற நகை ஆசை, புடவை ஆசை, சொத்து ஆசை இன்னைக்கு பல குடும்பங்களை சீரழித்து கொண்டு இருக்கிறது. இன்னைக்கெல்லாம் மூணாவது நாள் நவநாள், அதனால கொஞ்சம் மேக்கப் குறைவா இருக்கு, நகை குறைவா இருக்கு. நாள் ஆக ஆக பாருங்க, இந்த ஸ்டேஜோடைய மேக்கப்பும் அதிகமாகும், நம்முடைய மேக்கப்பும் அதிகமாகும், நம்முடைய நகையும் அதிகமாகும். திருவிழாவுக்கு ஒருவேளை நாம் வந்து பார்த்தோம்னா எல்லாமே எல்லா நகை கடைகளும் இங்கே உள்ள வந்துடும். இறை இயேசு எனக்கு பிரியமானவர்களே, சந்தியாகப்பர் நம்மை போலவே ஆசை கொண்டிருந்தா இருந்தார். ஆனால் இயேசு ஆண்டவருடைய அழைத்தலை பெற்ற பிறகு உதறி தள்ளிட்டார். பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்தில் மூன்றாவது அதிகாரத்தில் பது எட்டாவது வசனத்தில் ஆண்டவர் இயேசு நம்முடைய பவுலடியார் சொல்லுவார்ல, அனைத்தையும் என்னை பொறுத்த மட்டில் என் ஆண்டவராம் கிறிஸ்துவை பற்றிய அறிவே நான் பெரும் ஒப்பற்ற செல்வம், இதை பொருட்டு எல்லாவற்றையும் குப்பை என கருதுகிறேன். ரொம்ப முக்கியம்.
அன்புக்குரியவர்களே, பொருள் ஆசைதான் கடவுள் விரும்பவில்லை. நல்லா பார்த்துக்கோங்க. முதல் இரண்டாவது வாசகத்துல கூட யாக்கோபு எதை சாடுகிறார் என்றால் இந்த பேராசையை சாடுகின்றார். எனவே செல்வர்கள் நீங்கள் மனம் தளர வேண்டாம், மனம் கஷ்டப்பட வேண்டாம். செல்வர்களை ஆண்டவர் வெறுப்பவர் அல்ல, மாறாக செல்வங்களை அதிகமாய் நேசித்து ஆண்டவரை ஒதுக்குகின்றவர்கள் அவர்களை தான். அவர்கள்தான் சிலை வழிபாடு செய்கிறார்கள். அவர்கள்தான் ஆண்டவருக்கு மனம் கசந்து மனக்கசப்பு உண்டாக்குகிறார்கள் ஆண்டவருக்கு. எனவே அன்பு நெஞ்சங்களே, சந்தியாகப்பரிடமும் ஆசை இருந்தது, பேராசை இருந்தது, ஆண்டவருக்காய் விட்டு கொடுத்தார். நீங்களும் நானும் விட்டு கொடுக்கிறோமா? முதல் பாடம். ரெண்டாவது பாடம், கடுமையான கோபக்காரர் சந்தியாகப்பர். நான் கேள்வி கேட்டால் எனக்கு நீங்கள் பதில் சொல்ல மாட்டீங்க. சந்தியாகப்பர் கோபக்காரரா இல்லையா? சொல்லுங்க மக்களே. கோபக்காரர். எனவேதான் அவரும் யோவானும் எப்படி அழைக்கப்பட்டார்கள்? இடியின் மக்கள். இதனுடைய பின்புலம் என்ன தெரியுமா? லூக்கா நற்செய்தியில ஒன்பதாவது அதிகாரம் ஐம்பத்தி நான்காவது வசனத்துல அந்த மக்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக, சமாரிய மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக ஆண்டவரே கட்டளையிடும் இவர்கள் மீது நெருப்பை பொழிய செய்வோம் அப்படிங்கிறாங்க. கோபம் வந்துருச்சு. இன்னைக்கு சில பேர்லாம் கோபத்தை கட்டுப்படுத்த முடியல, எதையோ கட்டுப்படுத்த முடியுது, கோபத்தை கட்டுப்படுத்த முடியல. இந்த பெண்கள்லாம் வந்து பாசனம் பண்ண வர்றப்ப ரொம்ப வருத்தமா இருக்கும். சாமி, நானும் எவ்வளவோ முயற்சி எடுத்து பார்க்குறேன் சாமி, இந்த கோபத்தை மட்டும் அடக்க முடியல சாமி அப்படிம்பாங்க. அன்புக்குரியவர்களே, வானத்திலிருந்து நெருப்பை வரவழைப்போம் என்று சொல்வதற்கு பழைய ஏற்பாட்டில் ஒரு சம்பந்தமான நிகழ்வு இருக்கு. அரசர்கள் இரண்டாவது புத்தகத்தில் முதல் அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஆகாப்பு இறந்த பிறகு அகசியா என்பவர் அரசனாக வருகிறார். அந்த அரசருக்கு ஏதோ கீழே விழுந்து அடிபட்டு போயிட்டாரு. நம்மளை மாதிரி ஏதோ நேரம் சரியில்லை அப்படின்னு நினைச்சு எக்ரோனின் தெய்வம் பாகால் செபூபு, அந்த பாகால் செபுவிடம் போய் குறி போ குறி பார்க்க போவோம் அப்படின்னு ஆளை அனுப்புறாரு. இது எலியா இறைவாக்கினருக்கு கோபத்தை உண்டு பண்ணுகிறது. எனவே அந்த எலியா எலியாவை அழிப்பதற்காக இந்த அகசியா என்ன செய்கிறான்? ஒரு படைத்தலைவனையும் அவருக்கு பின் ஐம்பது நபர்களையும் அனுப்புகிறார். எலியா மிகவும் வல்லமையான புனிதர். எனவே விண்ணகத்திலிருந்து நெருப்பு வந்து இவர்களை அழிக்கட்டும் அப்படிங்கிறாரு. அந்த ஐம்பது பேரும் அப்படியே அழிஞ்சு போனாங்க. அகசியா மன்னனுக்கு இன்னும் கோபம் வருகிறது. இரண்டாவது முறையாக ஐம்பது நபர்களை அனுப்புகிறார். அவனை போய் பேசிட்டு வாங்க, அவனை போய் இழுத்துட்டு வாங்க, என்கிட்ட கூட்டிட்டு வாங்க அப்படின்னு போகும் பொழுது அங்கே இரண்டாவது முறையும் நம்முடைய இறைவாக்கினர் எலியா சொல்கிறார், விண்ணகத்திலிருந்து நெருப்பு வந்து உங்களை அழிக்கட்டும் என்று சொல்றார். இரண்டாவது பேட்சும் ரெண்டாவது ஐம்பது பேரும் அழிஞ்சு போயிட்டாங்க.
மூன்றாவதாகவும் இந்த அகசியா நபர் அந்த ஐம்பது குழுவினரை அனுப்புகிறார். அவங்க போனவன் ரொம்ப புத்திசாலி. என்ன சொல்றான்? இறைவாக்கினரே, நீ உண்மையிலேயே கடவுளுடைய வல்லமை பெற்றவர் என்பது தெரியும், எங்களை அழித்து விடாதேயும் அப்படின்னு சொல்லி சரண்டர் ஆயிடுறான். எனவே அங்கு அழிவு இல்லை. Praise the Lord, அல்லேலூயா. கோபக்காரன் இன்னைக்கு எல்லோருக்கும் அன்பு மக்களே, யாராக இருந்தாலும் இந்த கோபத்தை அடக்குவதில் மிகவும் கடினமாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியுமா, கோபம் என்பது பிறர் செய்த தவறுக்கு தங்களுக்கு தாமே கொடுக்கக்கூடிய தண்டனை என்று புத்தர் சொல்கிறார். மற்றவங்க செய்கிற தப்புக்கு நீங்களே தண்டனையை வாங்கிக்கிறது அந்த கோபம். அதே போல தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துவது போல இந்த கோபத்தை பயன்படுத்துங்கிறாங்க. நான் ஒரே ஒரு டெக்னிக் சொல்லிட்டு போறேன், பார்த்துக்கங்க. கோபப்படுவதில் நீங்கள் சீறுகின்ற பாம்பாக இருங்கள், கொத்துகின்ற பாம்பாக இருந்து விடாதீர்கள். கொத்துற பாம்பு கொத்துற நபரை கொன்னுபிடும், சில நேரம் பாம்பும் செத்து போயிடும். அது மாதிரி நம்ம கோபப்படுறப்ப நாமும் பாதிக்கப்படுவோம். யார் மீது கோபப்படுகிறோமோ அவர்களையும் பாதிப்புக்கு உள்ளாக்குகிறோம். ஆனால் சீர்ற பாம்பு, இப்போ சில பேர் சில பேர்லாம் டீச்சராக இருப்பாங்க. எங்கள் காலேஜில் டீச்சர்ஸ்லாம் இருக்கிறாங்க. என்ன சாமி நீங்கள் சொல்கிறீங்க கோவப்படக்கூடாதுன்னு, வாடா செல்லம் உக்காருப்பா, இன்னைக்கு ஹோம் ஒர்க் பண்ணலையா நாளைக்கு பண்ணிடணும் அப்படின்னு சொன்னால் அவன் கேட்பானா? கேட்க மாட்டான். எனவே இந்த நேரத்தில் நீங்கள் சீறுகிற பாம்பை போல முகத்தில் உங்கள் கோபம் தெரியட்டும், உள்ளத்தில் உங்களது பாசம் விளங்கட்டும். Praise the Lord, அல்லேலூயா. அன்புக்குரியவர்களே, சந்தியாகப்படும் இரண்டாவது பாடத்தை, இந்த கோபத்தை, ஆணவத்தை, அகங்காரத்தை நம்ம விட்டுடணும். அப்போதான் நம்ம வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஒரு காக்கா ஞாயிற்றுக்கிழமையில ஆட்டுக்கறி வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வெட்டுற ஒரே ஒரு துண்டு தெரிச்சு விழுந்துருது. அந்த பீஸை, அந்த ஒரே ஒரு துண்டு கறி துண்டை எடுத்துக்கிட்டு அந்த காக்கா பறக்குது. ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு பதினஞ்சு காக்கா துரத்துது. இதுவும் மலை உச்சிக்கு போகுது, அங்கே பதினஞ்சு காக்கா வருது. பாதாளத்துக்கு போகுது, அங்கே பதினஞ்சு காக்கா வருது. சரி, நம்மளை மாதிரி கடற்கரை போனோம், கடல் கடல் மேலே பறக்குது, அப்பையும் பாஞ்சு காக்கா துரத்திட்டு வருது. போய் ஓடி ஓடி பார்த்துச்சு. ரொம்ப டயர்டாகி என்ன பண்ணிருச்சு, போடா அப்படின்னு சொல்லி அந்த கறி துண்டை கீழே போட்டு ஒரு மரத்து மேலே இறங்கி அப்படின்னு ரிலாக்ஸ் பண்ணி மூச்சு வாங்கினப்ப அதன் பிறகு பறந்தா ஒரு காக்கா பின்னாடி வரலையாம். அப்போ தான் புரிஞ்சுதான் காக்கா, இவங்க துரத்துனது என என்னைய விரோதத்தில் என்னுடைய என் மேலே கோபம் கொண்டு தண்டிக்கிறதுக்கு அல்ல, நான் வச்சிருந்த அந்த கறி துண்டுக்கு தான் சொல்லி என்னைக்கு அந்த கறித்துண்டை அந்த காக்கா கீழே விட்டுச்சோ அன்னைக்கு அந்த காக்கா ஃப்ரீயாக ரிலாக்ஸாக சந்தோஷமாக பறக்க முடிஞ்சிச்சு. இன்னைக்கு சொல்கிறேன் மக்களே, சந்தியாகப்பர் கோபக்காரராக இருந்தார், ஆனால் சாந்தமானவராய் மாறிவிட்டார். Praise the Lord, அல்லேலூயா. ஆணவம் கொண்டவராக அகங்காரம் கொண்டவராக இருந்தார், ஆனால் தாழ்ச்சியுள்ள மனிதராக தன்னையே கடவுளுக்கு ஒப்பு கொடுத்து விட்டார்.
இன்னைக்கு சொத்து பத்தெல்லாம் நம்ம விட்டு கொடுத்துடலாம். நம்முடைய கோபத்தை, நம்முடைய ஆணவத்தை விட்டுவிட நாம் தயாராக இருக்கிறோமா? அன்பு மக்களே, மூன்று விதமான தியாகத்தை சந்தியாகப்பர் செய்திருக்கிறார். முதல் தியாகம், உடைமைகளை, உறவுகளை தியாகம் செய்தார். இரண்டாவதாக தன்னுடைய தீய உணர்ச்சிகளை, தீய பழக்க வழக்கங்களை தியாகம் செய்தார். கடவுளுக்காக, கடவுளை அழைப்பை ஏற்ற பிறகு அந்த தீய உணர்ச்சி, கோப உணர்ச்சி, பேராசை எல்லாம் போயிருச்சு. இன்னைக்கு நம்ம மக்கள்லாம் அங்கே வந்திருக்கிறீங்க, ஆண்கள் பெண்கள், பத்து நாள் இவ்வளவு நாள் தேவையா? சில நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம், இவ்வளவு ஃபோக்கஸ் லைட் வச்சு இவ்வளவு செலவு பண்ணி இந்த பத்து நாள் எதற்காக இந்த திருவிழா? கடலுக்கு போகின்ற ஆண்களே, கண்ணீர் சிந்தி ஜெபிக்கின்ற பெண்களே, இந்த பத்து நாளில் நம்மையே நாம் சுய ஆய்வு செய்து நம்மிடத்தில் இருக்கின்ற தீய உணர்ச்சிகள், அது சந்தியாகப்பரிடம் இருந்த கோபமாக இருக்கலாம், அது சந்தியாகப்பரிடம் இருந்த ஆணவமாக இருக்கலாம், அது சந்தியாகப்பரிடம் இருந்த பேராசையாக இருக்கலாம். எப்படி அவர் அத்தனை தீய பழக்க வழக்கங்களிலிருந்தும் தீய உணர்ச்சியிலிருந்தும் தன்னை விடுதலைப்படுத்திக் கொண்டாரோ, அதுபோல நீங்களும் நானும் இந்த பத்து நாளிலாவது ஏதாவது தியாகம் செய்து, ஏதாவது நோன்பு இருந்து அந்த தீய பழக்க வழக்கத்திலிருந்து நாம் விடுதலையாக வேண்டும். நான் இங்கே வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு, பல இடங்கள்ல பார்க்குறேன், எனக்கு வேதனையாக இருக்கிறது மக்களே. சபை பெருகி போச்சு. சபைக்காரவங்க அங்கே இங்கே அவங்க இருக்கிறது தெரியுது இல்லையா, அவங்க இருக்கிற வீடு பார்த்தாலும் நமக்கு தெரிஞ்சு போயிடுது. எங்கே பார்த்தாலும் பச்சை குத்துறது மாதிரி குத்தி குத்தி இறை வார்த்தையை குத்தி நம்ம மனசு குத்துது. எனக்கெல்லாம் உண்மையிலே வலிக்குது. அதுவும் நமது ஆலயங்களுக்கு முன்னாடியே, ஆலயங்களுக்கு முன்னாடி மாதா கோயில் இருக்கு, மாதா கோயிலுக்கு முன்னாடியே. இயேசுவில் எனக்கு பிரியமானவர்களே, குடிக்கிற நீங்கள் இன்னைக்கு சொல்கிறேன் தங்கச்சி படத்து மக்களே, குடி பழக்கத்துக்குள்ளே நீங்கள் திருந்தினா எத்தனை பேர் நம்மளை திருந்தி நம்மளை பார்த்து வருவாங்க? எத்தனை பேர் சந்தியாகப்பரிடம் ஜெபம் பண்ணதுனால, பத்து நாளாக ஜெபம் பண்ணதுனால அவர் குடிக்கிறதை நிப்பாட்டிட்டாருன்னு ஒருத்தர் சொல்ல முடியுதா? சந்தியாகப்பட பத்து நாள் திருவிழா எடுத்ததுனால இந்த பெண்கள் எல்லாம் இன்னைக்கு சீரியல் பார்க்கறதுல ஜெபமாலை சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு எத்தனை சபக்காரங்க நம்ப போறாங்க மக்களே? இயேசு எனக்கு பிரியமானவர்களே, மூன்றாவது தியாகம் செய்தார் சந்தியாகப்பர். அதற்கெல்லாம் நாம் அழைக்கப்படுகிறோமோ இல்லையோ, தன் இன்னுயிரை கடவுளுக்கு கொடுத்தார், உடைமைகளை கொடுத்தார், உறவுகளை கொடுத்தார். முதல் நிலை தன்னுடைய தீய உணர்ச்சிகளை விட்டு கொடுத்தார், அதிலிருந்து விடுதலையானால் இரண்டாவது விடை. மூன்றாவதாக தன்னையே பலியாக கொடுத்தார். இயேசுவுக்காய் ரத்தம் சிந்தினார். பன்னிரண்டு அப்போஸ்தலர்களில் இவர்தான் முதல் நபர் மறைசாட்சியாக மரிப்பதற்கு. ஆக நாம் எதை விட்டு கொடுக்க போகிறோம்? விட்டு கொடுப்பவர் கெட்டு போக மாட்டார். எழுந்து நிற்போம்.
கடவுளிடம் நம்மையே ஒப்பு கொடுத்து இரண்டு கரங்களையும் உயர்த்தி, அப்பா என்னுடைய பாவ கரைகளை உமது திருப்பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். என்னுடைய ஆணவம், கோபம், பேராசை அனைத்தையும் உமது விலை மதிக்கப்படாத திரு இரத்தத்தினால் கழுவும். இந்த ஜூலை மாதம் இயேசுவின் திரு இரத்தத்துக்கு உகந்த மாதம். அனைவரும் இயேசுவின் இரத்தம் ஜெயம் என்று சொல்லுவோம். எனது இயேசுவின் இரத்தம் ஜெயம். இந்த பாடலோடு சேர்ந்து நாம் ஆண்டவருக்கு நம்மையே ஒப்பு கொடுத்து இரு கரங்களை உயர்த்துவோமா? எல்லோரும் உயர்த்துவோம். எனது தீய பழக்கத்திலிருந்து நான் விடுதலையாக வேண்டும். என்னுடைய தீய உணர்ச்சியிலிருந்து நான் விடுதலையாக வேண்டும். ஆண்டவரே, என்னையே உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி பாடுவோம்.
அப்பா உம் பாதம் அமர்ந்து விட்டே, அன்பின் தகப்பன் நீதானையா.
பாதம் அமர்ந்து விட்டே, அன்பின் தகப்பனே நீதானையா, செய்த பாவங்கள் கண் முன்னே வருந்துகிறேன் நான் கண்ணீரோடு. என்னை கழுவி கழுவி தூய்மையாக்கும் கல்வாரி இரத்தத்தாலே நான் பனியை போல வெண்மையாவே, முற்றிலும் வெண்மையாவே. ஏசையா, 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 ஏசையா. பாடுவோம். ஏசையா, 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 ஏசையா. அப்பா பாதம் அமர்ந்து விட்டே, அன்பின் தகப்பன் நீதானையா, செய்த பாவங்கள் கண் முன்னே வருந்துகிறேன் நான் கண்ணீரோடு.
அப்பா உம் பாதம்
ஆண்டவரே, என்னுடைய பாவங்கள் உம்மை மனநோகச் செய்திருக்கிறது. என்னுடைய பேராசை, என்னுடைய ஆணவ போக்கு, என்னுடைய அகங்கார போக்கு, என்னுடைய வீண் கோபம் ஆண்டவரே பிறருடைய மனதை பாதித்திருக்கிறது. சினமுற்றாலும் பாவம் செய்யாதீர்கள், உங்களது சினம் பொழுது சாய்வதற்குள் தணியட்டும் என்று எபேசியர் இறைவாக்கினர் வழியாக மேடு சொன்னீரே.
துணிகரமாய் நான் தவறு துணிந்து பாவம் செய்தே, துணிகரமாய் நான் தவறு
ஆண்டவரே, என்னுடைய கோபம் நீங்க ஏதோ என்னை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். தவறு செய்தே, துணிந்து பாவம் செய்தே, நோக்கி பார்க்க பலன் இல்லையே, நோக்கி பார்க்க பலன் இல்லையே, தூக்கி நிறுத்தும் என் தெய்வமே, என்னை கழுவி கழுவி மெய்யாக்கும் கல்வாரி இரத்தத்தாலே நான் பனியை போல வெண்மையாவே, முற்றிலும் வெண்மையாவே. ஏசையா, இரு கரங்களை உயர்த்தி ஏசையா, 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 சத்தமாக ஏசையா, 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 ஏசையா. இரு கரங்களை உச்சந்தலையில் வைத்து ஆண்டவரே
ஏசையா, ஏசையா, ஏசையா,
என்னை ஆசீர்வதியும் தேவனே, ஆசீர்வதியும் அப்பா. அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதியும். புனித சந்தியாகப்பரை போல எல்லாவற்றையும் உமக்காக விட்டுவிடக்கூடிய நல்ல மனநிலை எனக்கு தாரும். உமக்காக அனைத்தையும் விட்டுவிடுகிறேன் ஆண்டவரே. என்னுடைய ஆணவத்தை விட்டு விடுகிறேன் ஆண்டவரே. என்னுடைய கோப அக்கினியை, இந்த கோபம் கொள்கின்ற மனநிலையை உமக்காக விட்டுக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த பதவி ஆசையை இன்றோடு விட்டு விடுகிறேன் ஆண்டவரே. பொருள் ஆசையை, பேராசையை விட்டு விடுகிறேன் ஆண்டவரே. என்னை ஆசீர்வதியும் தேவனே, ஆசீர்வதித்து வழிநடத்தும் எங்கள் வல்லமையுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஏசையா.